திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் அடுத்த தலைப்பாக பார்க்க போகிறது ஒற்றை தலைவலி. இந்த ஒற்றை தலைவலி உள்ளவர்களுக்கு சுவாசம் மூலம் எப்படி நம்ம அதை குணப்படுத்திக்கலாம், சுவாசத்தை மாற்றி அமைப்பது மூலம் எப்படி குணப்படுத்திக்கலாம் என்பதை பார்க்க போகிறோம். இப்போ அதற்கான செய்முறை விளக்கங்களை வந்து இப்போ பார்ப்போம். திருமூலர் திருவடிகள் சரணம், முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். அதாவது தலையில் எந்த பக்கம் வலது அல்லது இடது பக்கம் வலியா என்று தெரிந்து கொண்டு எந்த பக்கம் தலைவலி ஏற்பட்டு இருக்கிறதோ அந்த பக்கத்து கையில் மட்டும் முழங்கைக்கு மேலே தலைவலிக்கு சொன்னது போல் கட்டி விடவும். அதாவது தலைவலிக்கு சொன்னோம்ல, அந்த மாதிரி எந்த பக்கத்தில் உங்களுக்கு ஒற்றை தலைவலி எந்த பக்கத்தில் இருக்கோ அதில் வந்து முழங்கைக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கட்டிக்கணும். தலைவலி உள்ள பக்கத்து கையை மட்டும் கட்டிவிட்டால் போதும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த ஒற்றை தலைவலி நின்றுவிடும். மறுநாள் இந்த தலைவலி ஏற்பட்டால் மறுபடியும் தலை வலிக்கிற பக்கத்தை கையை முழங்கைக்கு மேலே கட்டிவிடவும். மேலும் அப்போது எந்த நாசி துவாரத்தில் சுவாசம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதை துணி உருண்டையால் அடைத்து வைத்துவிடவும். இதுபோல சுவாச கதியை மாற்றி விடுவதன் மூலம் தலைவலி 2 to 3 நாட்களில் நின்றுவிடும். அதாவது எந்த பக்கம், அதாவது வலது அல்லது இடது பக்கம் வலியா என்ற முதலில் தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சதுக்கு அப்புறம் எந்த பக்கம் தலைவலி ஏற்படுகிறதோ அந்த பக்கத்தில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தலைவலிக்கு சொன்னோம் பாருங்க, அந்த மாதிரி முழங்கைக்கு மேலே தலைவலிக்கு சொன்னது போல் கட்டிவிடவும். சரிங்களா? தலைவலி உள்ள பக்கத்து கையை மட்டும் கட்டிவிட்டால் போதும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த ஒற்றை தலைவலி நின்றுவிடும். மறுநாளும் இந்த தலைவலி ஏற்பட்டால் மறுபடியும் தலை வலிக்கிற பக்கத்து கையை மறுநாள் இந்த தலைவலி இருந்துச்சுன்னா மறுபடியும் இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிங்க, சரிங்களா அப்படின்னு சொல்கிறாரு. மறுநாளும் அந்த எந்த பக்கத்து தலைவலி உள்ள பக்கத்து கையை மட்டும் கட்டிவிட்டால் போதும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த ஒற்றை தலைவலி நின்றுவிடும். மறுநாளும் இந்த தலைவலி ஏற்பட்டால் மறுபடியும் தலைவலிக்கிற பக்கத்து கையை முழங்கைக்கு மேலே கட்டிவிடவும். மேலும் அப்போது எந்த நாசி துவாரம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அந்த நாசி துவாரத்தை அடைத்துவிட்டு நீங்கள் மடைமாற்றம் செய்யணும். இதுதான் நம்ம அந்த ஒற்றை தலைவலிக்கான தீர்வுகளும் சுவாசத்தின் மூலம் ஏற்படும் தீர்வுகள் நம்ம இப்போ பார்த்துட்டோம். மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நான் ஒரு வாரத்தை 2-3 தடவை பேசியிருப்பேன். ஏன்னா அது செய்முறை விளக்கம் வந்து உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் ரெண்டு மூணு தடவையும் நான் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் கூர்ந்து கவனித்து நீங்கள் நடைமுறைப்படுத்திக்கலாம். சரிங்களா? பயிற்சி நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வாங்க, குணமாயிரும். நன்றி, வணக்கம்.